எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும். ஒரு அது அதை என் ஜாதி பெருமையை சொல்லும்போது வந்து ஒரு வீரம், என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். என் கண்ணில் வந்து ஒரு வீரமா ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படிதான் நாங்கள் வந்து ராஜ பரம்பரையிலேருந்து வந்தோம். அது மாதிரி ஒரு வீரமா வாழ்ந்து வந்துருக்கோம். அதே மாதிரி பேசும்போது நடை உடை பாவனையில வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
இந்த 2018 வந்து மேனிபுலேட் பண்றாங்க, மாஸ் மேனிபுலேஷன். நீங்களா பெரிய ஆளு, நீங்களா பெரிய ஆளுன்னு இவங்களுக்குள்ள வந்து திணிக்கிறாங்க. அதை இவங்களுக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. பாவமா இருக்கு எனக்கு இவங்க எல்லாம் பார்த்தாலே.
இல்ல, இல்ல.
இந்த பையனை பார்க்கல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எவ்வளவு இன்னசென்ட்டா இருக்கான் பாருங்களேன். நீங்க நடக்க சொன்னா டக்குன்னு எந்திரிச்சு நடந்து வரான், போய் உட்காரான்.
யாரு யாருமே யூஸ் பண்ணிக்கல.
தம்பி, உனக்கு அது தெரியலடி. ஐயோ தங்கம், உனக்கு தெரியல.
எனக்கு தெரியாத எப்படி யூஸ் பண்ண முடியும்? நான் மனசு வச்சாதான் என்ன யூஸ் பண்ண முடியும்.
அப்படிதான் உனக்கு திங்கிங் பண்ணிருக்காங்க. உனக்கு.
எப்படி திங்கிங் பண்ணாங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, எப்படி பண்ணாங்க?
சரி, உனக்கு எப்படி இந்த தாட் எப்படி வந்துச்சு? நம்ம பெரிய ஆளுன்ற தாட் உனக்கு எப்படி மனசுல வந்துச்சு?
அது சின்ன வயசுல இருந்து என் ரத்தத்துல வந்தது.
ரத்தத்துல எப்படி தன்னால ஊறும்?
ஓ, நம்ம இவ்வளவு கெத்தா பேசணும். இப்ப நிறைய பேர் நம்மள மாசா வந்து ஒரு பிஜிஎம் போட்டு நம்மள மாசா நம்மளோட பசங்களாம் பண்றானுங்கன்ற மாதிரி நீங்க அந்த ஜோனுக்கு போயிருப்பீங்க.
ஆமா, நான் இன்னும் கொஞ்சம் தீவிரமா தான் போயிருப்பேன். நான் அதுல இருந்து வெளியே வந்து
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு.
அதுக்கு இது பயன்படுத்த
அதை செய்யறதுக்கு தாங்க நாங்க இருக்கோம்.
இப்ப நீங்க என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணிருக்கீங்க?
நான் அந்த மாதிரி பேசுறது இல்ல, கம்யூனிட்டி பத்தி பேசுறது இல்ல. நான் பாட்டில் என் உண்டு என் ஒர்க்கு, நான் பாட்டில் அதை ரியலைஸ் பண்ணிட்டு நான் பாட்டில் என் வேலையை பார்த்துட்டு. ஒரு அக்கா எதில் அந்த ஆப்போசிட்ல ஒரு அக்கா தங்கம் அதெல்லாம் தப்பு தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அந்த அக்கா பேர் கூட தமிழ் செல்வியோ ஏதோ நினைக்கிறேன். அந்த அக்காவுக்கு நான் அந்த நேரத்தில் thanks சொல்லிக்கிறேன். அவங்க அந்த அக்கா அப்பயே சொன்னாங்க, நான் தான் புரிஞ்சிக்கல அப்போ.
இப்ப நீங்க முன்னால இருந்த மாதிரியான நாங்க வந்து இப்படி ஆக்கும், இந்த மாதிரி பவர்ஃபுல் இந்த பரம்பரை எல்லாம் சொன்னீங்கல்ல, இப்ப அந்த எண்ணம்லாம் இருக்கா இல்ல எல்லாரும் ஒண்ணுதான் நம்ம?
அனைவரும் சமம், பிறப்பால் எல்லாரும் சமம். அதான்.